சிலபஸில் aranoolgalஇல் avvaiyar பாடல்கள் இருக்குது. அதில் கவர் ஆகக்கூடிய 6th new புக்கில் மூதுரை அப்படிங்கிற பாடலை பார்ப்போம். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இந்த பாடலை எழுதியது avvaiyar. சொற்பொருள் பார்த்துருவோம். மாசற குற்றமில்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்தால், தேசம் நாடு, மன்னர்க்கு மன்னனுக்கு. மாசற குற்றம் இல்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்தால், தேசம் நாடு, மன்னர்க்கு மன்னனுக்கு. நூல்வெளி. நூலின் ஆசிரியர் avvaiyar. அதாவது மூதுரை அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் avvaiyar. இவர் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன் நல்வழி போன்ற நூல்களையும் இயற்றியுள்ளார். இவர் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன் நல்வழி போன்ற நூல்களையும் இயற்றியுள்ளார். மூதுரை அப்படிங்கிற சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்நூல் மூதுரை என்னும் பெயர் பெற்றது. இந்நூலில் 31 பாடல்கள் உள்ளன. இந்நூலில் 31 பாடல்கள் உள்ளன. புக் பேக் பார்த்துடலாம். மாணவர்கள் நூல்களை மாசற கற்க வேண்டும். மாசற அப்படின்னா குற்றம் இல்லாமல் கற்க வேண்டும். இடமெல்லாம், இடம் கூட்டல் எல்லாம். மாசற மாசு கூட்டல் அற. குற்றம் கூட்டல் இல்லாதவர் குற்றமில்லாதவர். சிறப்பு கூட்டல் உடையார் சிறப்புடையார். கற்றவரின் பெருமைகளாக மூதுரை கூறுவன. மன்னருக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இதுதான் எனது கற்றோருடைய சிறப்பாக மூதுரை கூறுவன.